JFM VIEW'S நம்ம வந்து படத்தை போய் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் லைனில் கேட்டிங்கன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங், vidamuyarchi equal to interesting அப்படி இருக்குது படம். ஹலோ JFM VIEW'S, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்துக்கு தான் போக போகிறோம். நான் ஃபேமிலியோட இந்த படத்துக்கு போக போகிறேன். நீங்கள் ஆல்ரெடி இந்த படத்தை பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா இந்த படத்தை பார்க்குறதுக்காக டிக்கெட் ஆல்ரெடி புக் பண்ணியிருப்பீங்க. இந்த படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த படத்தோட கதை வந்து இங்கிலீஷ் மூவி பிரேக் டவுன்ற இங்கிலீஷ் மூவியோட கதையை வச்சு எடுத்ததாக சொல்லி சொல்லிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம ஐநாக்ஸ் தேட்டரில் தான் படத்தை பார்க்க போகிறோம். அந்த க்ரௌட் இன்றைக்கி எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு நான் பார்த்துட்டு சொல்கிறேங்க.
ஹலோ.
வித்யுத்,
ஆ
படத்துக்கு போகலாமா?
போலாம்.
ஆக்சுவலாக இன்றைக்கி இவன் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருந்தான். இவன்ட்ட நான் சொல்லியிருந்தேன் இன்றைக்கி நம்ம படத்துக்கு போகிறோம், போயிட்டு வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நேரம் வந்து அழுதுட்டு இருந்தான். ஸோ அப்புறமேட்டு தான் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் மேக் பண்ணி படத்துக்கு போயிட்டுருக்கோம். படம் எப்படி இருக்குன்றதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்நேரம் நீங்கள் படம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கமெண்டில் சொல்லுங்கள் படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கொஞ்சம் ரிவ்யூஸ் பார்த்தேன். ஆக்சுவலாக நம்ம ஈவினிங் ஷோ தான் போக போகிறோம். கொஞ்சம் ரிவ்யூஸ் பார்த்தேன். பட் இருந்தாலும் நான் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேவா? போகலாமா?
பாய்.
சரி போகலாம். இரு, வெயிட் பண்ணு, நீனே வச்சுக்கலாம், வண்டி எடுத்துக்கிறேன். அப்பா, ஆக்சுவலாக ஆக்சுவலாக நம்ம இந்த வண்டியில் வந்து ஒரு லாங் ரைடு வந்து போனோம்.
இப்போ
எங்கே பார்த்தீங்கன்னா
கோவிலுக்கு.
எந்த கோயிலுக்கு? எந்த கோயில் ஒன்று தெரியுமா?
தெரியாது.
சொல்லு, பேர் சொல்லிட்டு. அனுமந்தபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ வீர ராகபத்ரா கோயில் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ இங்கேருந்து நம்ம செங்கல்பட்டு வந்து இந்த கோயில் இருக்கு இல்லையா, சிங்கப்பெருமாள் கோயில், அதுக்குள்ளே போனோம். ஸ்ரீ நரசிம்ம கோயிலை தாண்டி போகணும் ஆக்சுவலாக அந்த கோயிலுக்கு. இங்கேருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வருங்க நம்ம போரூர் பக்கத்தில் மணப்பாக்கத்துலேருந்து. அந்த கோயிலில் வந்து நம்ம வண்டியில் தான் போனோம். பட் அது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸு, நிப்பாட்டாமல் போயிட்டோம். ஆனால் இந்த வண்டியில் வந்து அங்கே போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகலை. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து வண்டி வந்து ஆஃப் ஆயிடுச்சு. அது ஏன்னு தெரில. திருப்பி நாங்கள் ரிட்டர்ன் வரும்போதும் அதே மாதிரி வண்டி வந்து நம்ம ஸ்பீடாக அந்த ஹைவேஸில் போவோம் இல்லையா, போயிட்டு இருக்கும்போது அப்படியே வண்டி ஆஃப் ஆச்சு. அதுவும் ஏன்னு தெரில. நான் வந்து சர்வீஸ் விடும்போது அதை கேட்கணும். உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? தெரிஞ்சுருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக மோட்டோ விலாக் பண்ணலாம் பார்த்தேன், பட் பண்ண முடியலை. கோப்ரோ வந்து வச்சுட்டு போயிட்டேன். ஆக்சுவலாக எடுத்துகிட்டு போக மறந்துட்டு வச்சுட்டு போயிட்டேன். அதனால் மோட்டோ விலாக் பண்ண முடியலை. வண்டியில் ஏன் இப்படி நம்ம ஸ்பீடாக போகும்போது ஆஃப் ஆகுதுன்றது உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் வந்து சர்வீஸ் விடுவேன். ரீசெண்டாக வந்து செகண்ட் சர்வீஸ் வண்டி விடல. செகண்ட் சர்வீஸ் விடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம படத்துக்கு போகலாம். கிளம்பலாமா? ஹெல்மெட்டு ஹெல்மெட் எடுத்துகிட்டு கிளம்பலாம். சரி வித்யுத் வா போகலாம். இரு, உட்காரு. ஓகே, கிளம்பியாச்சு. விடாமுயற்சி படத்துக்கு ஃபேமிலியோட போகலாமா? ஓகே, JFM VIEWS நம்ம வந்து படத்தை போய் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் லைனில் கேட்டிங்கன்னா, படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங், vidamuyarchi equal to interesting அப்படி இருக்குது படம். ஸோ நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து தைரியமாக ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். படம் வந்து கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் வந்து படத்துக்குள்ளே நீங்களே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு படம். அவ்வளோ பெரிய மாஸ் காட்சிகள், அஜித்துக்குரிய மாஸ் காட்சிகள் இல்லாட்டியோட கதையோடு நீங்கள் இன்வால்வ் ஆயிடுவீங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு படம். இது பிரேக் டவுன் இங்கிலீஷ் படத்தோட தழுவல் தான். அதில் வந்து நம்மளுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன காட்சி மாற்றங்கள் தேவையோ அதெல்லாமே பண்ணி படத்தை வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. அஜித் சார் படம்னாலே நம்மளுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் தான். அஜித் சார் படம் பார்க்கும்போதே நம்மளுக்கே தெரியாமல் நம்ம அந்த மூவிக்குள்ளே இன்வால்வ் ஆயிடுவோம். ஸோ அந்த ஒரு கரிஸ்மா அஜித் சார்கிட்ட இருக்கேன். படம் நல்லா இருந்துச்சு. நிறைய க்ரௌடும் வந்திருந்தாங்க. படம் வந்து அஜித் சார் இன்ட்ரோலேருந்து படம் பார்த்திங்கன்னா ஒரு சைலண்ட்டாக அப்படியே ஒரு கான்வர்சேஷனோட ஸ்டார்டிங்கில் பில்ட் ஆகி அப்படியே நம்ம வந்து அந்த படத்துக்குள்ளே இன்வால்வ் ஆக வச்சிரும். நான் சொன்ன மாதிரியே படம் நல்லா இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட போய் தைரியமாக பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷா மேமுக்கும் அஜித்துக்கும் வந்து லவ் ஆகி மேரேஜ் ஆகுது. அந்த மேரேஜ் நான் கொஞ்ச நாள்லேயே வந்து டிவோர்ஸ் கேட்குறாங்க த்ரிஷா. அது கேட்டுட்டு சரி நான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. அப்படி வீட்டுக்கு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறப்போ நம்ம அஜித் சார் வந்து திருப்பியும் வந்து த்ரிஷாவை நானே உன்னை வந்து வீட்டில் கொண்டு போய் விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொண்டு போய் விட்றாரு. அந்த இடைப்பட்ட நேரத்தில் என்ன ஆகுதுன்றதான் இந்த படத்தோட கதை. படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். படத்தை பார்த்துட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களையும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் JFM VIEWS. எல்லோரும் பத்திரமா இருங்க. பாய் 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 பாய்.